பள்ளியில பன கரக்கு சார் நல்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்க பேக் சைடு

இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்கெஸ்ட்ரா ஒரு சைடு இருக்கு இன்னொரு சைடு கேம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உக்கிறதுலேயே வந்து பார்க்கிங் போட்டாங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அங்கேருந்து எல்லோருமே நடந்து தான் இங்கேலாம் வந்துட்டுருக்கோம் இப்போ கரெக்டாக என்ன லேக்கில் இருக்கும் அப்படின்னா வானங்கலம் லேக் இந்த சைடில் இருக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டம் பாருங்க இல்லை ஃபுல்லாகவே கூட்டம் தான் சரியான கூட்டம் இருபத்தெட்டு பேர் வந்தாங்க இருபத்தெட்டு பேர் இருக்காங்க நல்லா பாருங்க இனி கூட்டம் இனி கூட்டம் வந்து கிட்டத்தட்ட கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம் இனி வந்துட்டே தான் இருக்காங்க பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கேட்குது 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 உங்களுக்கு அப்படியே லைவா காட்டணுங்க இருக்காங்கதான் சரி அப்படியே லைவா காட்டிட்டு வந்துகிட்டு இருக்கான் அப்படியே பார்த்திங்கன்னா எல்லோருமே ஜாலியாக போயிட்டுருக்காங்க

இருக்கறம் அவ்வளோ அழமையா இருக்குது இப்பவே கூட்டம் வலிக்குதே இன்ன நேராக நேரா எவ்ளோ கூட்டம் வருமோ நான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடுறேன் பாத்துட்டே இருங்க பார் அம்பது பேர் இருக்காங்க ஷோ காமிங்க காமிங்க ஷோ இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா லைட் ஷோ நடந்துட்டு இருக்கு

அதனால் எல்லாருமே இதுவும் இருப்பாங்கல்ல நல்ல நேரவர் எல்லாமே வேற ஆளை தான் வந்தாங்க

ஏனிய மட்டும் நேரடி முடிவு பயணம் மதிப்பு நிர்வாக மதிப்பீட்டாளர் நீங்கள் தானே வழக்கமான மதிப்பீட்டாளருக்குள்ள அதுவே